ஹலோ எவ்ரிஒன், ValiThandiVelvomல இன்றைக்கி வந்து நம்ம ViratKohli பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் எத்தனை செட்பேக் வந்தாலும் உங்கள் ஹார்ட் ஒர்க்கை யாருமே நிறுத்த முடியாது அப்படிங்கிறத வந்து அதே ViratKohli இன்றைக்கி மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு. ரெண்டு century, back to back century அடித்து அதை நிரூபிச்சிருக்காரு. Criticism, form dip, mental struggle இதெல்லாம் எத்தனையோ இருந்தாலும் ஒரே ஒரு குவாலிட்டி தான் வந்து விராட் கோலியை வந்து மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்துச்சு. அது என்ன குவாலிட்டினா NeverGiveUp Attitude. எப்போவுமே யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது, அதுதான் அவரோட ஆட்டிடியூட். செட்பேக் வந்தால் என்ன, Comeback சத்தம் உலகமே கேட்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருசாக இருந்துச்சு அவரோட Comeback. ஒவ்வொரு டைமும் அவரோட Comeback வந்து ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. ரொம்ப அவரை போட்டு மென்டல் ஸ்ட்ரகிள் பண்ணி ரொம்ப ஃபார்ம் அவுட் ஆகி எதுக்குமே இல்லாமல் பண்ணவங்களை வந்து அனுஷ்கா சர்மா தான் மறுபடியும் மீட்டு கொண்டு வந்தாங்க. அவங்களோட சப்போர்ட் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய அளவில் இருந்துச்சு அவங்களுக்கு. அதனால தான் ViratKohli எப்போவுமே அனுஷ்கா சர்மா ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ரொம்ப மேலே வந்து ஒரு பெரிய லெஜண்ட் இவர். கிங் எவ்வளோ உயரத்தில் இருந்தாரோ உலகத்திலேயே நம்பர் 1 பேட்ஸ்மேன் இவர் தான். ஆனாலும் இவரை கிரிட்டிசிசம் போட்டு தாக்கி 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 மேலேயே வர முடியாத அளவுக்கு பண்ணுச்சு.